வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் யூடியூப் தளத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கு உரமானியம் வெளியானது மகிழ்ச்சி தகவல். இடியுடன் கொட்டப்போகும் கனமழை, மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. யாழில் பாடசாலை மாணவியை அடித்த ஆசிரியருக்கு நேர்ந்த கதி. காப்போத்து சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றிய மாணவி திடீர் சுகயீனமுற்று வைத்தியசாலையில் அனுமதி. மது போதையில் பேருந்தை செலுத்திய சாரதி வாழ்நாளுக்கு விதிக்கப்பட்டது தடை. இனி விரிவான செய்திகள். தென்னை விவசாயிகளுக்கு மானிய விலையில் உரம் வழங்கும் பணி மார்ச் முப்பதாம் தேதி முதல் தொடங்கும் என்று பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ரஷ்யாவில் இருந்து நன்கொடையாக பெறப்பட்ட இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் எம்ஓபி உரத்தை எப்பாவல ராக் பாஸ்பேட் மற்றும் யூரியாவுடன் கலந்து தேங்காய் பயிர்ச்செய்கைக்காக ஐம்பத்தி ஆறாயிரத்து எழுநூறு மெட்ரிக் டன் சிறப்பு ஏஎம்பி தேங்காய் உரத்தை தயாரிக்க அரச உர நிறுவனம் தற்போது செயல்பட்டு வருவதாக அமைச்சு கூறியுள்ளது. இந்த உரத்தை மானிய விலையில் வழங்கவும் விநியோகிக்கவும் தேவையான பணிகளை தென்னை பயிர்ச்செய்கை சபையும் அரச உர நிறுவனங்களும் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன கூறுகையில், சந்தையில் ரூபா ஒன்பதாயிரம் விலைக்கு வாங்கப்படும் ஐம்பது கிலோகிராம் உரமூட்டையை ரூபா நாலாயிரம் நிவாரண விலையில் வழங்க இம்மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து வெள்ளவாய பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தென்னை பயிர்ச்செய்கை சபையின் ஹந்தபனகல தென்னை தோட்ட நாட்கால் வளாகத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்றார். அதன்படி இந்த மானியத்தை பெற தென்னை விவசாயிகள் தென்னை பயிர்ச்செய்கை சபையால் தயாரிக்கப்பட்ட விண்ணப்ப படிவத்தை நிரப்பி தொடர்புடைய அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்ப படிவத்தை தென்னை பயிர்ச்செய்கை சபையின் உத்தியோகபூர்வ வலைத்தளத்திலிருந்து பெறலாம் என்று அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் பலத்த மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். கிழக்கு மாகாணத்தின் கடலோர பகுதிகளில் காலை வேளையில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மூடு பனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் தரம் ஐந்தில் கற்கும் மாணவியொருவரை தடியால் அடித்த குற்றச்சாட்டில் ஆசிரியர் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, தரம் ஐந்தில் கற்கும் மாணவர்களுக்கு நேற்று முன்தினம் பாடசாலையில் ஆசிரியரால் பரீட்சை நடாத்தப்பட்டுள்ளது. பரீட்சையின் பின்னர் வினாத்தாள்களை மாணவர்களிடையே பரிமாறி அதனை மாணவர்களையே திருத்துமாறு ஆசிரியர் அறிவுறுத்தியுள்ளார். இதனை அடுத்து மாணவர்கள் தமக்குள் வினாத்தாளை பரிமாறி திருத்தும் போது குறித்த மாணவி தனது வினாத்தாளை திருத்திய மாணவிக்கு பிழையான விடைகளை சரியாக எழுதி திருத்துமாறு கூறிய நிலையில் அந்த மாணவியும் அதனை செய்துள்ளார். இதனை அவதானித்த ஆசிரியர் இரு மாணவிகளையும் அழைத்து கடுமையாக எச்சரித்து மாணவிகளை தடியால் அடித்து தண்டனை வழங்கியுள்ளார். அதில் விடைகளை சரியாக எழுத கூறிய மாணவி வீட்டிற்கு சென்று ஆசிரியர் அடித்த விடயத்தை கூறிய போது மாணவியின் தாயார் மாணவியை வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்று மருத்துவ பரிசோதனை செய்த போது மாணவி சிகிச்சை பெறும் அளவுக்கு எதுவும் இல்லை என வைத்தியசாலையிலிருந்து மாணவியை அனுப்பியுள்ளனர். அதன் பின்னர் நேற்றைய தினம் மாணவியின் தாயார் ஆசிரியருக்கு எதிராக பருத்தித்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து போலீசார் ஆசிரியரை விசாரணைக்கு அழைத்துச் சென்று விசாரணைகளின் பின்னர் கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்துள்ளனர். இந்நிலையில் நேற்றைய தினம் இரவு ஆசிரியருக்கு ஆதரவாக பாடசாலையின் சக ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர் போலீஸ் நிலையம் முன்பு கூடியிருந்த நிலையில் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆசிரியரை நீதிமன்றத்தில் முற்படுத்த உள்ளோம். நீதிமன்றில் வந்து பார்க்குமாறு கூறியதை அடுத்து அவர்களை கலைந்து சென்றதாக தெரிய வருகிறது. பதுளை உவா பரணகம லுணுவத்த பிரதேசத்தில் உள்ள அரசு பாடசாலையொன்றில் காப்போத சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றியிருந்த மாணவியொருவர் பரீட்சை நிலையத்தில் வைத்து திடீரென சுகையினமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வெலிமடை போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி காலை இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் தெரிய வருவதாவது, குறித்த மாணவி லுணுவத்து பிரதேசத்தில் உள்ள அரசு பாடசாலையொன்றில் காப்போத சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றியிருந்த போது பரீட்சை நிலையத்தில் வைத்து திடீரென சுகையினமுற்றுள்ளார். இதனை அடுத்து இந்த மாணவி உடனடியாக வெலிமடை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் இந்த மாணவி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுவிட்டு மீண்டும் பரீட்சை நிலையத்திற்கு சென்றதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். மதுபோதையில் தனியார் பேருந்தில் பயணிகளை ஏற்றிச் சென்ற சாரதியின் சாரதி உரிமத்தை வாழ்நாள் முழுவதும் ரத்து செய்ய பாணந்துறை தலைமை நீதவான் சம்பிகா ராஜபக்ச உத்தரவிட்டார். அத்துடன் மேலதிகமாக ரூபாய் நாற்பதனாயிரம் அபராதமும் விதிக்கப்பட்டது. வேதநாகம் எட்வின் நிமல் என்ற பேருந்து சாரதிக்கு இந்த தண்டனை விதிக்கப்பட்டது. தனியார் நிறுவன ஊழியர்கள் குழுவை ஏற்றிக்கொண்டு பாணந்துறையிலிருந்து களுத்துறை நோக்கி பயணித்த பேருந்து பாணந்துறை நல்லுருவ பகுதியில் நிறுத்தப்பட்டு சோதனை செய்யப்பட்ட போது சாரதியிடமிருந்து மதுவாசனை வந்துள்ளது. போலீசார் அவரை பரிசோதித்த போது அவர் மது அருந்தி இருந்ததை உறுதிப்படுத்தினர். இதனை அடுத்து போலீசார் நீதிமன்றத்துக்கு தகவல் தெரிவித்தனர். அதன்படி பயணிகளின் உயிருக்கு ஆபத்தை விளைவித்ததற்காக அவர் கடுமையாக எச்சரித்த பின்னர் தலைமை நீதிபதி நேற்று தண்டனையை விதித்தார். இத்துடன் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகள் யாவும் நிறைவடைந்தன. தொடர்ந்தும் செய்திகளை தெரிந்து கொள்ள எமது தடம் யூடியூப் தளத்துடன் இணைந்திருங்கள். நன்றி. விவசாயிகளுக்கு உரமானியம் வெளியானது மகிழ்ச்சி தகவல். இடியுடன் கொட்டப்போகும் கனமழை, மக்களுக்கு வெளியான அறிவிப்பு.
யாழில் பாடசாலை மாணவியை அடித்த ஆசிரியருக்கு நேர்ந்த கதி. காப்போத்து சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றிய மாணவி திடீர் சுகயீனமுற்று வைத்தியசாலையில் அனுமதி. மது போதையில் பேருந்தை செலுத்திய சாரதி வாழ்நாளுக்கு விதிக்கப்பட்டது தடை.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.